Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Shiva Textiles கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இந்த கூட்டம் பாருங்கள், செம கூட்டமாக இருந்தது. என்னென்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஜஸ்ட் அப்படி ஜஸ்ட் அ ரேட் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து நியூ வரவு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த சாரீ இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோங்க செம சூப்பராக இருந்தது. உள்ளே போகவே முடியல, எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு மக்கள் கூட்டம் திறந்து எழுந்துக்கிட்டே இருந்ததுங்க. நான் சொல்ல வேண்டியதே இல்லை, வீடியோவில் பாருங்கள் இவ்வளோ கூட்டமா அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் சாரீஸ் போட்டுட்ருக்குறாங்க. சனிக்கிழமையும் இருக்குங்க. ஸோ சனி ஞாயிறு எந்த நேரம் உங்களுக்கு வந்து 1 மணி நேரம், காலையில் 1 மணி நேரம், ஈவினிங் 1 மணி நேரம் மட்டும் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வார அப்டேட்டில் நம்ம பார்க்க போகிறோம். வார அப்டேட் கலெக்ஷன்ஸில் புது வரவான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டுருக்குறோம். ஒவ்வொரு வீடியோவிலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் நம்ம பார்க்குறோங்க. ஸோ இங்கே பாருங்களேன், நீங்களே பாருங்கள் எப்படி வீடியோ எடுக்கிறதுனே எனக்கே தெரியல. அவ்வளோ கூட்டம் இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. ஸோ கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுத்திருக்கிறேன். அப்படியே வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஸோ இந்த இடத்துல என்ன கூட்டம் அப்படின்னு நம்ம போய் பார்த்தோன்னா செம சூப்பரான சாரீஸுங்க. எல்லாம் அள்ளி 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 கையில் வச்சுருந்தாங்க. என்ன ரேட்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தோன்னா இந்த பட்டுப்போல் மின்னும் சாரீஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. சரி, இப்போ நம்ம கலெக்ஷன் போயிடலாம். புது வரவு சாரீ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சில்வர் லைன்டில் 260 ருபீஸ்க்கு ஆடி புதையெல்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. இதில் கலர்ஸ் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்களே பாருங்கள், நான் எடுக்க எடுக்க வீடியோ பக்கத்தால் இழுக்கும்போது நம்ம எப்படிங்க ஒரு வீடியோ அவ்வளோ கலெக்ஷன் செமையான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால் நம்ம கஷ்டப்பட்டு எடுத்து தான் ஆகணும். இதெல்லாம் ட்ரெண்டி, ஆன்லைன் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸாக நம்மளுக்கு வந்து 260 ருபீஸ்க்கு தான். நீங்கள் மெதுவாக பார்த்தீங்கன்னா தெரியும். நான் டக்கு டக்குன்னு உங்களுக்கு நிறைய காமிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிய சீக்கிரம் சீக்கிரம் நம்ம காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ ஒவ்வொரு பேஸ்கெட்லேயுமே நான் 10 10வது 20 20வது 10 சாரியாவது காமிச்சிருப்பேன். அழகான சாரீங்க இந்த ஒயலட் கலரில் 260 ருபீஸ் தாங்க. செம சூப்பராக இருந்தது 260 ருபீஸ்க்கு. இது மட்டும் ஒரு 10 ரூபா ஜாஸ்தியாக இருந்தது. 260, 270. ஸோ அடுத்தது இந்த பக்கம் என்ன கூட்டம் அப்படின்னு இந்த பக்கம் பேஸ்கெட் சைடுக்கு வந்தேன்னா இங்கே வருங்க சாஃப்டி சில்க் சாரீஸ் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறதுல. ஸோ இந்த சாரீ நம்மளுக்கு இருந்ததுங்க. ரேட்டு என்னன்னு நம்ம பார்க்கலான்னு பார்த்தோன்னா ரேட்டு கைக்கே கிடைக்கல. ஸோ சிங்கிள் ஃபேண்டாக நான் கேமராவையும் வச்சுட்டு உங்களுக்கு ஃபேப்ரிக்கும் காப்பிக்க வேண்டியதாக சூழ்நிலையாக போயிருச்சு. ஸோ இருங்க, உங்களுக்கு பில்லு காமிச்சா தானே ஆகுங்க. அதனால சரி அது முடிக்கு ஃபேப்ரிக் பாருங்க, நல்லா இருந்ததுங்க சாரீ. சாரீ செம சூப்பரான சாரீ.
549 ருபீஸ்க்கு இந்த சாஃப்ட் சில்க் சாரீஸ்குள்ளே இருந்ததுங்க. ஸோ இதுலேயே இன்னும் ஒரு புது வரவு ஃபேப்ரிக் போட்டிருந்தாங்க. இப்போ நான் கையில் எடுத்துட்டு இருக்கிறேன் பாருங்க, இந்த பிரிண்டடுங்க. இந்த பிரிண்டடு வந்து பனாரஸ் சில்க் saree கூட சேர்ந்ததுங்க. ஸோ 399 ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ் saree. நான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கண்டிப்பாக சான்ஸ்லெஸ். இதுதான் அள்ளி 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 கையில் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நீங்களே பாருங்கள் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு. இதுலேயும் உங்களுக்கு நாங்கள் ஒன்று வந்து வீடியோ காமிச்சிடணும்னு கஷ்டப்பட்டு உள்ளே பூந்து எடுத்துகிட்டு இருந்த வீடியோ தாங்க. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம் இருங்க. இங்கே பாருங்க, நடக்க உண்மையிலுமே வந்து வீடியோ ஷூட் பண்ணவே முடியாதுங்க. அவ்வளவு வந்து கூட்டம். 329 ரூபாய்க்கு பட்டு போல் மின்னும் saree. நான் பார்த்துட்டு இருக்கிறது பட்டு போல் மின்னும் saree. கொஞ்சம் வீடியோ ஆசிலேஷன் ஆச்சுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்த்துருங்க. 329 ரூபாய்க்கு ஒரு அழகான saree, பட்டு போல் மின்னும் saree. நீங்கள் எல்லாத்துக்கும் gift கொடுக்குற மாதிரி. சரி, இந்த கேபின் விட்டுட்டு அடுத்த கேபின் கோடியில் ஃப்ரீயாக இருக்கிற இடத்துக்கு அப்படின்னு போனோன்னா இந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுங்க. ஸோ லெனின் ஃபேப்ரிக்கில் 270 ரூபாய்க்கு இருந்ததுங்க. ஸோ நீங்களே சுச்சுவேஷன் பார்த்துருப்பீங்கன்னா அதுவும் சொன்னா தான் உங்களுக்கு தெரியும் ஏன் இவ்வளோ ஓடுது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கல்ல, அதுக்கு வேண்டி நான் சொல்கிறேனுங்க. ஸோ 250 ருபீஸ்க்கு லினன் ஃபேப்ரிக்கில் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. இதெல்லாம் வந்து சான்ஸ்லெஸ் கலெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு இதுக்கு வேண்டிய கஷ்டப்பட்டு எடுத்ததுக்கு வேண்டிய ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் பட்டன் தான் நான் கஷ்டப்பட்டு நம்ம மக்களுக்கு வேண்டி எடுக்கணும் அப்படின்னு போவேன். நான் வார அப்டேட்ஸும் என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா வந்து 249க்கு ஒரு நல்ல ஒரு காட்டன். இது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து லெஃப்ட் சைடில் போயிருங்க. லெஃப்ட் சைடில் ஒரு செவுத்து கட்டை, ஒரு வந்து இந்த பில்லர் கட்டை, இந்த கேபின் இருக்கும். பட்ஜெட் ரேஞ்சில் 210, 250, 290 இதுக்குள்ளே தான் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. காட்டன் இருக்குது. அது போக டெய்லி வேருக்கு ஏற்ற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதுக்குள்ளார இருக்குது. அது லெனின் ஃபேப்ரிக்ல இருக்குது. ஸோ லெஃப்ட் சைட்லேயே நீங்கள் போனீங்கன்னா இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து அந்த ரேக் சைடுக்கு நம்ம போக முடியும். ஸோ அந்த இடம் உங்களுக்கு இப்போ அடையாளம் தெரிஞ்சிடும். 250 பின்னாடி பேக்ரவுண்டில் பார்க்கும்போதே தெரியும். பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கிற பேஸ்கெட்குள்ளார தான் இருக்கிறோம். ஒரு நாளாவது நான் இந்த பேஸ்கெட் எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு என்னன்னு நான் ஃபஸ்ட்டுருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ வரைக்கும் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. ஏன்னா வீடியோ ஷூட் பண்ணுறக்கே சரியாக போயிருச்சுங்க. பாருங்க, நான் எப்படி நின்று வீடியோ எடுப்பேன்னு நீங்களே பாருங்க. அந்த பொண்ணை தள்ளி விட்டுட்டு தான் நின்று எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்க. அடுத்தது இது பட்ஜெட் தான். ஸோ புது வரவு கீழே கத்வல் ஒர்க் வர்ற ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கிற சாரீஸு. இது வந்து ஒரு நல்லா இருந்தது. கலம்கரியில் 270க்கு இருந்தது. இதுதான் நான் சொன்னேன், கத்வல் ஒர்க்கில் 320 ரூபாய்க்கு. கீழே மட்டும் உங்களுக்கு சமிக்கு மாதிரி வரும். ஸோ ஃபேப்ரிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் பாருங்க. ஸோ நல்லா இருந்தது. இதில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாங்க.
அருமை. எடுக்கிறதும் நம்மளுக்கு வந்து இதாக இருக்குது. இதில் நம்ம வேக வேகமாக எடுக்க வேண்டியதாக இருந்தது. இல்லைன்னா அந்த இடத்துல இருந்து தள்ளி விட்டுருவாங்க. அதுதான். ஸோ ரொம்ப நேரம் நிற்க முடியாது அந்த இடத்துல. ஸோ டக்கு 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 டக்குன்னு அடுத்த கலெக்ஷன் என்ன புது வரவாக வந்திருக்குன்னு பார்த்துடலாம். எல்லா வீடியோலையும் புது வரவு மட்டுமே தான் இருக்குங்க. ஏன்னா பார்த்து பார்த்து தான் நான் எடுப்பேன். ஸோ 350 ரூபாய்க்கு இது ஒரு ஃபேப்ரிக் நல்லா இருந்தது. இது காட்டனுங்க, நல்லா இருந்தது. இது வந்து போச்சம்பள்ளி இந்த மாதிரி எல்லாம் வர்றது. 449க்கு நீங்கள் மாடல் பாருங்கள். மாடல் பார்க்கும்போது இது என்ன காட்டன் உங்களுக்கே தெரிஞ்சு. பியோர் காட்டனுங்க, சாஃப்ட் காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது கூட சேர்ந்ததுங்க. ஸோ அடுத்தது இது டெய்லி வேர் சாரியா 320 ரூபாய்க்கு இருக்குது வித் டசில்ஸோட. இப்படியே நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம் பாருங்க. 340 ரூபாய்க்கு இது காட்டன் பார்டரோட வந்திருக்கிறது. இதெல்லாமே இதுக்குள்ள சஃபில் கலெக்ஷன்ஸாக இருக்குது. So pure cotton, pure cotton இந்த ரேக்கில் வந்து பியோர் காட்டன் வந்து தான் இதில் மட்டும்தான் பார்க்க முடியும். 420 ரூபாய்க்கு இருந்ததுங்க. ஸோ அடுத்த செக்ஷனுக்கு நம்ம போயிடலான்னு போயாச்சுங்க. ஸோ ஒவ்வொரு இதுலேயுமே நான் எப்படியும் ஒவ்வொன்றும் ஒரு ரெண்டு ரெண்டு எப்படியோ காமிச்சிட்றேன். பனாரசி சில்க் சாரீஸ் பிரிண்டரில் வந்தது. முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்க, அது கொஞ்சம் உங்களுக்கு மொரமொரப்பாக இருக்குது, இது கொஞ்சம் இதாக இருக்குது. 549 ருபீஸ்க்கு இருக்குங்க. ஸோ இதில் வந்து நம்ம போன வாரம் பார்த்தோம் பிரிண்டர்லேயுமே இதில் பிளெயினாக வர்றதுன்னு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த சைடு போயிடணும். இதெல்லாம் ஒரு ரோவாகவே நான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஸோ இந்த தடவை நான் அதுக்கு காட்டலைங்க. இந்த ரேக்கில் இருந்தனாச்சுக்கு இது இப்படியே முடிச்சுட்டேன். ஸோ இந்த ரேட் பார்த்தீங்கன்னா 540 ரூபாய்க்கு இந்த பிரிண்டட் இருக்குங்க.
அடுத்தது ஹைலைட்டான சாரீ 349 ரூபா. பட்டோலா அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் எடுத்தேன். ஆனால் இதில் பாருங்கள், இன்னியுமே கம்மியான ரேஞ்சில் இருந்ததுங்க. எனக்கே ஷாக்கிங் ஆயிடுச்சு. Patola cotton. So first row நம்ம முடிச்சிட்டோம் இல்லைங்க, அதுக்கு பக்கத்தால் இருக்கிற ரோடு தான் நான் நின்றுட்டுருக்கிறேன். ஸோ இது தனிப்பட்ட முறையாக ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு புது வரவு சாரீ, அந்த செக்குடெல்லாம் புது வரவு சாரின்னு சொல்லலாம். பட்டோலால ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மணிப்பூரி சாரீ மாதிரி இந்த சாரீ தான் வந்தது. ஸோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ரேட் கம்மி உள்ளதுன்னு நான் இதுக்குள்ளே காமிச்சிருக்கிறேனுங்க. ஸோ இதெல்லாம் 349 அந்த மாதிரி. இதுதாங்க நம்மளுக்கு கம்மி. பார்த்ததுமே நானே ஷாக் ஆகிட்டேன். ரேட் வைஸில் பார்த்தீங்கன்னா 270 ரூபா தாங்க அவங்க கையில் வச்சுட்ருக்கிறது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓப்பன் பண்ணுறாங்க, சைடில் பிடுங்கிட்டாங்க, காட்டுறக்குள்ளே பிடுங்கிட்டாங்க. அதனால் வந்து அதில் நிறையா இருந்ததுன்ட்டு ஸோ அதை எடுத்திருப்பேன், எடுக்காமையெல்லாம் இருக்க மாட்டேனுங்க. நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது நம்மளுக்கு அந்த கத்வல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே பார்த்தோம் இல்லைங்க, அதே சாரீ தாங்க. இந்த இடத்துல இருந்தது 449 ரூபா. கொஞ்சம் கூடுதலான ஃபேப்ரிக்கில் இந்த பேஸ்கெட்டில் இருந்தது. ஸோ இது என்னன்னு பார்த்தோம்னா காட்டன் தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அப்புறமேல் பார்க்கலான்னு கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து இந்த வீடியோ ஆஷுலேஷன் எதனால் ஆகுதுன்னா பின்னாடி இடிச்சுட்டு இடிச்சுட்டு நடந்துட்டு போயிட்டு இருந்தாங்க, அதனால தான் ஆஷுலேஷன் ஆகுது. நானாக ஆஷுலேஷன் பண்ணலைங்க, இது வந்து பின்னாடி இடிச்சுட்டே இருப்பாங்க, அதனால தான் எனக்கு அப்படி வந்து ஆஷுலேஷன் ஆகுது. ஸோ தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க, என்ன இப்படி ஓடுது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. டப்பு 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 டப்புன்னு நான் ஃபேப்ரிக் காமிக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ செமையான சாரீ. நான் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணியே காமிச்சிருக்கலாம், இருந்தாலும் கொஞ்சம் வீடியோ லென்த்தியாக ஃபுல் இதுவும் காமிச்சிடலான்னு தான் காமிச்சிருக்கேன். 660. ஏன்னா இந்த வாரம் கொஞ்சம் லேட் அப்டேட் ஆயிருச்சு. இல்லைன்னா முதல்ல போட்டிருந்தேன்னா 2 வீடியோவாக இதுவே பிரித்து போட்டிருப்பேன். ஒரே வீடியோவாக நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சாரீஸும் நம்ம இதெல்லாம் நம்ம போன வாரமே பார்த்தோம், அதனால் டக்குன்னு ஜூட் விட்டுட்டேன். ஸோ அடுத்தது நம்ம வந்து இந்த இடத்துல புது வரவு சாரீ எப்பவுமே இருக்குங்க. ஹைலைட்டான சாரீஸ் இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். நான் இந்த இடத்துல நின்றுட்டு 350, 250 இப்படியெல்லாம் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன். ஸோ என்ன ஹைலைட்டாக இருக்குன்னு பார்த்தோன்னா இந்த பிரிண்டட் பனாரசி தான் போட்டிருக்குந்தாங்க. ஸோ எல்லாம் இங்கேயே அள்ளிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா 399 ருபீஸ்க்கு தான் பிரிண்டட் பனாரசி சில்க் 399 ருபீஸ்க்கு தான்.
ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த சாரீ பார்த்துட்டு இந்த ஃபேப்ரிக் பார்த்துட்டு 399க்கு எங்கே கிடைக்குன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அதனால தான் இந்த கூட்டங்க பாருங்கள். ஒவ்வொரு ஃபேப்ரிக்கும் பார்க்கும்போது இங்கே வந்தால் இங்கே அதுக்கு மேலே நம்மளுக்கு டெய்லி வேர் சாரியில் ஃபஸ்ட்டு கூட்டம் இருந்து எல்லாம் ஓடி போயிடுவாங்கன்னு பார்த்துட்டு தான் பார்த்தேன். 150 ரூபாய்க்கெல்லாம் சாரீ. அங்கே பாருங்கள், கூட்டம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. 150 ரூபாய்க்கெல்லாம் டெய்லி வேர் சாரீ அருமையாக போட்டிருந்தாங்க. அருமையோ அருமைன்னு சொல்லாங்க, அப்படி போட்டு இருந்ததுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா லெனினில் 349 ருபீஸ்க்கு தான் இருக்குது. ஸோ மெதுவாக காட்டலான்னு காமிச்சிட்டு இருக்கிறேன். இனி இந்த இடத்துல என்னை இடிக்கிறதுக்கு யாரும் வரல. அதனால் 349க்கு எவ்வளோ அழகாக மெதுவாக காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நான் அது தள்ளு தள்ளுன்னு தள்ளுறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்கள். ஸோ நீ மெதுவாக போகும் வீடியோ. ஸோ தாராளமாக நம்ம மெதுவாக பார்க்கலாம். 349க்கு அருமையான சாரியாக இருந்தது. அந்த முன்னாடி கூட்டம் பார்த்தீங்கன்னா அப்பப்பா 150 ரூபாய்க்கும் நான் காமிச்ச அந்த 399க்கும் நிற்க முடியலைங்க. வீடியோ எப்படியாவது எடுத்துடணும்னு எடுத்துட்டேன். ஸோ 349க்கு புது வரவான சில்வர் லைனில் லெனின் ஃபேப்ரிக்கோட அவ்வளோ அழகாக இருந்ததுங்க இந்த கேபின்லிங்க.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் நான் அந்த கூட்டத்துக்குள்ளே போயிட்டேன். பார்த்தீங்கன்னா இங்கே தான். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்கள, உடனே சாரி காணாமல் போயிடும். ஏன்னு பார்த்தோன்னா இந்த ஜப்பான் கிரேப் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக போட்டிருந்தாங்க. அள்ளுவாங்க பாருங்க. இந்த வீடியோவில் நான் இந்த பார்க்கறக்குள்ளாருமே இந்த சாரி காணாமல் போயிடும். அப்படி வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. என்ன ரேட்டு அப்படின்னு பார்க்கும்போது நீங்களே பாருங்கள், 299 ருபீஸ்க்கு தான் இருக்கும் இந்த சாரியெல்லாம். ஸோ முடிஞ்சுதுங்க. நீ நம்ம வந்து முன்னாடி என்னால் எடுக்கவே முடியல. நான் மேலே வந்துட்டேன். மேலே வந்துட்டேன்னா 38%க்கு நம்மளுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இப்போ வந்து Shiva Textilesில் புது வரவாக நம்மளுக்கு இந்த சாஃப்ட் சில்க் சாரீஸில் 38% டிஸ்கவுண்ட்டோடவும் நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகான சாரீஸ். மெதுவாக தான் நான் காமிச்சிட்ருக்கிறேன். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அழகழகான ஃபேப்ரிக்கில் நீங்கள் பார்க்கலாங்க. செம சூப்பரான பாருங்கள். 4000 சம்திங் போட்டிருக்கிறது, 5 சம்திங் போட்டிருக்கிறது 3700 தான். 5000 38% டிஸ்கவுண்ட்டில் இருக்குங்க. 40 இல்லைங்க, 38% டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் சாஃப்ட் சில்க் சாரீஸ் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. அழகான கலர், முந்தான செம சூப்பரான காம்பினேஷன். 3700 ரூபாய்க்கு தான் இருக்குது. 4625 ரூபா உள்ளது 3700 ரூபா.
ஸோ இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு போனீங்கன்னா பிக் பண்ணிக்கலாங்க. ஏன்னா வந்து இப்போதான் நம்மளுக்கு இந்த ஆடி ஆஃபரே கொடுத்துருக்குறாங்க இந்த ஃபேப்ரிக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமையான இதுவுமே 38% டிஸ்கவுண்ட்டில் நம்மளுக்கு இருக்குங்க. 2600 ரூபா சாரி 1950. நீங்கள் எது இப்போ நான் காமிக்கிறது எது எடுத்தாலும் 1950 ரூபாய்க்கு இருக்குங்க. ரொம்ப பட்ஜெட்டபிளில் உங்களுக்கு கிஃப்ட் சாரீ, அருமையான சாரீ. ஸோ 1950 ருபீஸ்க்கு இருக்குங்க. 2600 உள்ளது நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் இப்போ நம்மளுக்கு சில்க் மார்க்லேருந்து சாஃப்ட் சில்க்லேருந்து எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு இப்போ டிஸ்கவுண்ட் 38% முடிக்கு கொடுத்துருக்குறாங்க. 30 to 38 முடிக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துக்குங்க.
வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகிறனால அடுத்தடுத்து ஃபேப்ரிக்காக என்னென்ன பார்க்கலான்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இனிமேல் சுடிதார் கலெக்ஷனுக்குள்ளே போய் நான் ஒரு ஷார்ட்ஸை போட்டுருங்க, அப்போவே வெளியே ஓடியாந்துட்டுனுங்க. ஏன்னா நின்று வீடியோ எடுக்க முடியல, அவ்வளோ கூட்டங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஆடி புதையலாக கொடுத்துருக்காங்க நம்ம Shiva Textiles. விசிட் பண்ணி பாருங்கள். Thank you friends.